அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழ் இலக்கிய சங்க நூல்களில் எட்டு தொகை நூல்களை ஒன்றொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது புறநானூறு என்னும் தொகை நூலை இன்று பார்க்கவிருக்கிறோம். இந்த நூல் நானூறு பாடல்களை கொண்ட புறத்திணை பாடும் நூலாகும். இந்நூல் புறம் புறப்பாட்டு நந்தா விளக்கம் என்றும் வழங்கப்படும். இந்நூலை தொகுத்தவர் பெயரும் தொகுப்பித்தவர் பெயரும் தெரியவில்லை. ஆனால் இதனை ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்த நூலில் அடங்கியுள்ள பாடல்கள் நூற்றி ஐம்பது புலவர்களால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்டவை. சிறப்பு எதுவெனில், இவர்களில் பத்து பேருக்கு மேல் பெண்பாற் புலவர்கள் ஆவார்கள். இந்நூலில் அதிக பாடல்களை பாடியவர் ஔவையார். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பாடல்களை பாடியிருக்கிறார். அவரை அடுத்து அதிக பாடலை பாடியவர் கபிலர். இவர் இருபத்தெட்டு பாடல்களை பாடியிருக்கிறார். பெண்கள் மங்கள அணி அணிதல், இறந்தவரை தாழியில் கவித்தல், நடுகல் நடுதல், நட்ட கல்லை சுற்றி மயிர்பீலி அணிவித்து மது மது வார்த்தல், கணவனை இழந்த பெண்கள் அணிகளை களைந்து கைம்மை நோன்பு நோற்றல், உடன்கட்டை ஏறல் போன்ற பழக்க வழக்கங்களையும் பல்வகை ஆடைகளையும் அணிகலன்களையும் படைக்கல கருவிகளையும் உணவுகளையும் பற்றிய பல விவரங்களை புறநானூறு எடுத்து கூறுகிறது. பால்மணம் பாராத பால்மணம் மாறாத பச்சிளம் குழந்தைக்கு கையில் வேல் கொடுத்து போருக்கு அனுப்பும் மகளிர், முரத்தால் புலியை விரட்டும் மகளிர் என பெண்களின் வீரத்தையும் போற்றுகின்றன இந்த பாடல்கள். அக்கால சமூக நிலையை காட்டும் கண்ணாடி என புறநானூறு புறநானூறை கூறலாம். புறநானூற்று பாடல்களில் ஏராளமான வரலாற்று குறிப்புகளும் மிகுந்துள்ளன. பாண்டிய நெடுஞ்செழியன் முதலான பைந்து பதினைந்து பாண்டிய மன்னர்களையும், கரிகாற்சோழன் போன்ற பதினெட்டு சோழ அரசர்களையும், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன் போன்ற பதினெட்டு சேர அரசர்களையும் இந்த பாடல்களில் சிறப்பித்து பாடியுள்ளார்கள் புலவர்கள். சேரலாதன் என்னும் மன்னன் பாரத போரில் எதிர்த்து போர் போரிட்ட பாண்டவர் கௌரவர் ஆகிய இரு பாலருக்குமே இரு திறத்தாருக்குமே சோரிற்று பெரும் சோற்று உதியன் என பெயர் பெற்றான் என்று சொல்லுகிறது இந்த புறநானூற்று பாடல். பாடல் அலங்குளை புரவி ஐவருடு சினையி நிலந்தலை கொண்ட பொலம்பூந்தும்பை ஈரைம் பதின்மரும் பொருது கலந்து கலத்து ஒழிய பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய் என முரஞ்சியூர் முடி நாகராயர் இரண்டாம் பாடலிலேயே தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியை சிலப்பதிகாரம் வாழ்த்துக்காதியில் உறுதிப்படுத்துகிறது ஒரு பாடல். அதாவது, ஓர் ஐவர் ஈர் ஐம்பதின்மர் உடன்று எழுந்த போரில் பெரும் சோறு போற்றாது தானளித்த சேரன் புரையன் மலையன் திறம்பாடி கார்செய் குழலாட ஆடாமோ ஊசல் கடம்பு எறிந்தவா பாடி ஆடாமோ ஊசல் என்று ஒரு பாடல் கூறுகிறது. அடுத்து இன்னொரு செய்தி, அதாவது மாபெரும் பூகோள நிகழ்வை பற்றியது புறநானூறு ஒன்பதாம் பாடலில் காணும் செய்தி. அது கடலுள் மூழ்கிய பஃறுளியாரை பற்றி கூறுகிறது. எங்கோ வாழிய குடுமி தங்கோ செந்நீர் பசும்பொன் வைரிய கீந்த முன்னீர் விழைவின் நெடியோன் நன்னீர் பஃறுளி மணலினும் பலவே. அதாவது நிலத்திற்கும் ஆற்று நீர் ஊற்றுக்கும் நீருக்கும் முன் தோன்றிய கடல் தெய்வத்திற்கு குடுமியின் முன்னோராகிய நெடியோன் விழா நடத்திய நல்ல நீரை உடைய பஃறுளி என்னும் ஆற்று மணலிலும் பல ஆண்டு காலம் எங்கள் அரசன் குடுமி நீடூழி வாழியவே என்று பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவரு பெருவழுதியை நெட்டிமையார் என்ற புலவர் பாராட்டி பாடியிருக்கிறார். சிலப்பதிகாரம் கூட இதை இதையும் உறுதிப்படுத்துகிறது. அடியில் தன் அளவு அரசர்க்கு உணர்த்தி வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக் கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. இப்படி தென்னவன் வாழ்த்தப்படுகிறான். பெண்களின் பெருமையையும் நட்பின் சிறப்பையும் கொடையின் மேன்மையையும் அறத்தின் அருமையையும் அழகுறக் கூறும் இந்நூல் அறம் உரைப்பதில் திருக்குறளை ஒத்திருப்பதாக கூறப்படுகின்றது. புறநானூறு கூறும் சிறப்பான செய்திகள்: செல்வத்து பயனே ஈதல், துய்ப்போம் எனினே தப்புண பலவே, யாதும் ஊரே யாவரும் கேளிர், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, ஈயென இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. இப்படி பல வகையான பாடல்கள் திருக்குறளின் கருத்துக்களையே ஒட்டியே இருக்கின்றன. இரு இன்னொரு முத்தாய்ப்பான ஒரு எடுத்துக்காட்டு பாடலை இங்கே பார்ப்போம். இந்த பாட்டின் திணையானது பாடான் திணை. அதாவது ஒரு ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது. துறை என்பது பரிசில் விடை. அதாவது பரிசில் பெற வந்த ஒரு ஒருவன் அதனை பெற்றோ அல்லது பெறாமலோ பரிசில் அளிப்பவனிடம் இருந்து விடைபெறுதல். இந்த பாடலை பாடியவர் பெருந்தலை சாத்தனார். பாடப்பட்டவன் குமணன். பாடலின் பின்னணியை பார்ப்போமா? கடை ஏழு வள்ளல்களின் காலத்திற்கு பிறகு கொடையிற் சிறந்தவனாக விளங்கிய வள்ளல் குமணன். அவன் முதிரமலை பகுதியை ஆண்டு வந்தான். அவன் பெரும் புகழோடு நல்லாட்சி நடத்தியதைக் கண்டு பொறாமையடைந்த அவன் இளவல் இளங்குமணன் குமணனோடு போரிட்டான். அப்போரில் தோற்ற குமணன் காட்டிற்கு சென்று அங்கே வாழ்ந்து வந்தான். அச்சமயம் பெருந்தலை சாத்தனார் என்ற புலவர் குமணனை பாடி பரிசில் பெறச் செல்கிறார். அவன் அவருக்கு எதுவும் கொடுக்க இயலாத நிலையில் இருக்கிறான்.
அவ்வாறு இருந்தாலும் கூட அவன் பெருந்தலை சாத்தனார் பரிசு ஒன்றுமில்லாமல் திரும்பிச் செல்வதை விரும்பவில்லை. ஆகவே அவன் தலையை வெட்டி அதை கொண்டு போய் இளங்குமணனிடம் கொடுத்தால் அவன் பெருமளவில் பரிசு கொடுப்பான் என்று கூறி தன் வாளை பெருந்தலை சாத்தனாரிடம் கொடுக்கிறான். என்ன ஒரு வள்ளன்மை பாருங்கள். அந்த வாளை பெற்றுக்கொண்டு பெருந்தலை சாத்தனார் குமணன் சொல்லியவாறு செய்யாமல் இளங்குமணனிடம் சென்று தான் குமணி குமணனை சந்தித்ததையும் அவன் தன் தலையை கொய்ய அவனுடைய வாளையே கொடுத்ததையும் இப்பாடலில் கூறுகிறார். அந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறி தாமாய்ந்தனரே துன்னரும் சிறப்பின் உயர்ந்த செல்வர் இன்மையின் இறப்போர்க்கு ஈய இயமாயில் தொன்மை மாக்களின் தொடர்பு அறியலரே தாழ்தாழ் படுமணி இரட்டும் பூணுதல் ஆடியல் யானை பாடுனர்க்கு அருகா கேடில் நல்லிசை வயமான் தோன்றலை பாடி நின்றனன் ஆகக் கொன்னே பாடுபெறு பரிசிலன் வாடினன் பெயர்தலன் நாடு இழந்ததனினும் நனியின் நாது என தன் வாழ்தந்தனனே தலை எனக்கு ஈய தன்னிற் சிறந்தது பிரிதொன்று இன்மையின் ஆடுமலி உவகையோடு வருவல் ஓடா பூட்கை நின் கிழமையோன் கண்டே. என்ன பாடலின் அறிஞ்சொற் பொருட்களை பார்ப்போமா இப்பொழுது? மன்னா மல நிலையில்லாத, மன்னுதல் என்றால் நிலை பெறுதல், நிறி நிலை நிறுத்தி, துண்ணுதல் என்றால் அணுகுதல், தொடர்பு தொடர்ச்சி ஒழுங்குபடுத்தல், படு பெரிய, இரட்டல் ஒளித்தல், பூ என்பது புள்ளியை குறிக்கும், நுதல் நெற்றி, அருகா குறையாத, வய வலிய, மான் குதிரை, தோன்றல் அரசன் தலைவன், கொன்னே வரிதே, நனி மிகவும், ஆடு வெற்றி, மலி என்றால் மிகுந்த, பூட்கை கொள்கை, கிழமையோன் உரிமையோன். இப்பொழுது இதனுடைய விளக்க உரையை பார்ப்போம். நிலையில்லாத இவ்வுலகில் நிலைபெற நினைத்தவர்கள் தம் புகழை நிறுவி நிறுவி தாம் இறந்தனர் அணுகுதற்குரிய சிறப்புடைய செல்வர்கள் செல்வந்தர்கள் வறுமையால் இறப்பவர்களுக்கு ஒன்றும் ஈயாததால் முற்காலத்தில் வாழ்ந்த வள்ளல்களின் வரிசையில் சேராதவர்களாக உள்ளனர். கால்வரை தாழ்ந்து ஒன்றோடு ஒன்று மாறி மாறி ஒலிக்கும் பெரிய மணிகளும் நெற்றியில் புள்ளிகளும் அசையும் இயல்பும் உடைய யானைகளை பாடி வருபவர்களுக்கு குறையாது கொடுக்கும் அழிவில்லாத நல்ல புகழையும் வலிய குதிரைகளையும் உடைய தலைவனாகிய குமணனை பாடி நின்றேன். பெருமை பெற்ற பரிசிலர் பரிசு பெறாமல் வரிதே செல்லுதல் தான் நாடு இழந்ததை விட மிகவும் கொடுமையானது என்று கூறி தன் தலையை எனக்கு பரிசாக அளிப்பதற்காக என்னிடம் வாளை கொடுத்தான். தன்னிடம் தன்னை விட சிறந்த பொருள் யாதும் இல்லாமையால் அவன் அவ்வாறு செய்தான். போரில் புறம் காட்டி ஓடாத கொள்கையுடைய உன் தமையனைக் கண்டு வெற்றி மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் உன்னிடம் வந்தேன் என்று அந்த புலவர் கூறுகிறார்.
எவ்வளவு ஒரு அசாத்தியமான ஒரு வீரம் பாருங்கள். அந்த வீரனுக்கு தூது செல்லும் அந்த புலவனை பாருங்கள். தன் தமையனை பற்றி பெரும் பெருமையை கூறி அவனுக்கு முகத்தில் அவனுடைய மனதில் வெட்கம் வருமாறு செய்கின்றார் பாருங்கள் அந்த புலவர். இதனுடைய இந்த பாடலில் உலகில் நிலை பெற்று இருப்பது புகழைத் தவிர வேறு ஒன்றுமில்லை என்று திருவள்ளுவர் கூறுவது இங்கே பின்புலத்தில் ஒலிக்கிறது அல்லவா? அந்த குறள் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றா அது நிற்பதொன்று இல் என்பது அந்த குறளாகும் என்று கூறி இந்த மட்டில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். புறநானூற்று பாடலோடு எட்டு தொகை நூல்களின் வரிசையில் அனைத்து பாடல்களையும் அனைத்து நூல்களையும் பார்த்துவிட்டோம். இனி அடுத்து பத்து பாட்டில் என்ன இருக்கிறது என்று வரும் பகுதிகளில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.